இப்போல்லாம் மருதாணியை கூட விவசாயம் அடுத்து பண்ணி அதை மதிப்பு கூட்டி அதுலேயும் நல்ல லாபம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை லாஸ்ட் டைம் திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இருக்கக்கூடிய அக்ஷா நேச்சரை விசிட் பண்ணியிருந்தப்ப தான் பார்த்துருந்தேன். ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க இயற்கை விவசாயம் தான் பண்ணுறாங்க. அதில் ஒரு பகுதியாக 150 மருதாணி மரங்கள் வச்சு அதில் இருக்கக்கூடிய இலைகள் எல்லாத்தையுமே பறித்து ப்ராசஸ் பண்ணி நிறைய அழகு சாதன பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
நம்ம மருதாணியில் நிறைய வெரைட்டி ஆஃப் ப்ராடக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பாடி வாஷ். இந்த henna body wash வந்து குழந்தைகளுக்கு கலர் டெக்ஸ்சரை இன்க்ரீஸ் பண்ணுறது இல்லாமல் உங்களுக்கு பாடி ஹீட்டையும் குறைச்சி நல்ல ரிசல்ட்ஸ் கொடுக்கும் ஆக்சுவலாக. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம அரப்பு ஷாம்புலையுமே இதை ஆட் பண்ணுறோம். மருதாணி ஜூஸாகவே ஆட் பண்ணுறோம். இதுவுமே ஹேரை வந்து உங்களுக்கு க்ரோ பண்ண வைக்கும், உங்களுக்கு பாடி ஹீட்டை குறைச்சி.
ஆக்சுவலாக அந்த ஒரு பாடி வாஷ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க மருதாணியில் ரெடி பண்ணல. இவங்க அரப்பு ஷாம்புலேருந்து கிட்டத்தட்ட 47 வகையான அழகு சாதன பொருட்கள் ரெடி பண்ணுறாங்க. அதில் முக்கால்வாசி இதில் மருதாணியும் ஒரு இன்க்ரீடியண்ட்டாக ஆட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய இயற்கையாக கிடைக்கக்கூடிய விஷயங்கள்ல இருந்து நிறைய பொருட்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெடி பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதோட அப்டேட்ஸ் எல்லாம் நான் அடுத்தடுத்து கொடுத்துட்டே இருக்கேன்.